ஹரே கிருஷ்ணா. ஸோ வியாசதேவர் பகவானுடைய நாம ஜபத்திற்கு கிடைக்கக்கூடிய 8 நன்மைகள் என்னன்னு சொல்கிறாரு. அதில் நாம் 2 பார்த்தோம். இப்போ மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால், பிரம்மாதி ஸ்தான போகாத் விரதிம் அப்படின்னு சொல்லி மூணாவது பெனிஃபிட். ரதிம் அப்படின்னு சொன்னால் அட்ராக்ஷன், ஈர்ப்பு. விரதிம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். எதுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் பிரம்மாதிஸ்தான போகாத், அதாவது இந்த பௌதிக பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய தேவர்களாக இருக்கக்கூடிய பிரம்மா, சிவன், இந்திரன், இப்படி யார் வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஸ்தானத்தில் அவங்களுக்கு இந்த பௌதிக ஐஸ்வர்யம் ரொம்ப அன்லிமிட்டடாக வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் ஒருத்தர் இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு பகவானுடைய நாமத்தை ஜபம் பண்ணுறதன் மூலமாக அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு போகம், ஒரு இன்பம் கிடைச்சா கூட அதுக்கு மேலே அவருக்கு எந்த விதமான ஒரு ரதி, ஒரு ஈர்ப்பு ஏற்படுறது கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்படின்னா நமக்கு இந்த லௌகிகமான விஷயங்கள் எதுக்கு மேலேயே நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிருமோ, இல்லை லௌகிகமான ஐஸ்வர்யமே நமக்கு வந்து வேண்டான்னு நம்ம நினச்சிருவோமோ, இப்படிலாம் நமக்கு வந்துட்டு ஒரு பயம் ஏற்படலாம். அதாவது லௌகிகமான ஐஸ்வர்யத்தினாலேயோ இன்பத்தினாலேயோ ஒரு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபம் பண்ணக்கூடிய பக்தர் என்னாக மாட்டார், அதனால் மயங்க மாட்டார், மோகமடைய மாட்டார் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தினால கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நன்மை பிரம்மாவுடைய ஒரு பொசிஷனில் இருந்தால் கூட நமக்கு கிடைக்காது. இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பிரம்மாவுடைய பொசிஷனில் இருந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு ஒரு துளி கூட வந்து இதை வந்து சமமாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தில் வந்து ஆனந்தம் இருக்குது. பாகவதத்தில் வந்து பிரம்மாவே சொல்கிறார், அகோபாக்கியம் அகோபாக்கியம் நந்தகோப விரஜௌகசாம் ஜன்மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம் அப்படின்னு சொல்லி இந்த விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கோபர்கள் எல்லாம் என்ன பாக்கியம் பண்ணாங்க, என்ன பாக்கியம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா இந்த பிரம்மா ரொம்ப பெரிய ஒரு பதவியில் இருந்தால் கூட பகவானுடைய இந்த ஸ்வயம் ரூபம், இந்த கிருஷ்ணருடைய ரூபத்தில் அவருக்கு வந்து தரிசனம் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். அப்படி தரிசனம் கிடைச்சாலும் அவருக்கு கிருஷ்ணரோட ஒரு அன்பு பரிமாற்றம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கோபர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரோட சேர்ந்து வந்து ஆடி பாடி விளையாண்டு மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த ஆனந்தம் பிரம்மாவுக்கு கூட கிடைக்காது, கிடைக்கல. அதனால தான் பிரம்மா என்ன பண்ணுறாரு, அவரே கலியுகத்தில் வந்து ஹரிதாச தாக்கூரா வந்து அவதாரம் பண்ணி பகவானோட அந்த நாம சங்கீர்த்தனத்தில் அந்த ஆனந்தத்தை அடையணும், பகவானுடைய ஒரு சங்கத்தில் அந்த லீலையை அனுபவிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, ஹரிதாச தாக்கூரரா வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தில் வந்து அவர் வந்து ஈடுபடுறார். அப்போது பிரம்மாவுடைய ஒரு பதவியில் இருந்து கூட வந்து எந்த பகவானை பார்க்குறதுக்கு, எந்த பகவானுடைய சுயம் ரூபத்தை பார்க்குறது ரொம்ப அரிதோ, அந்த ரூபத்தில் பகவானுக்கு சேவை பண்ணுறது ரொம்ப அரிதோ, அந்த ரூபத்தில் பகவானோட வந்து நாம் லீலைகளை அனுபவிக்கிறது ரொம்ப அரிதோ, அந்த ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஏன்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தின் மூலமாக எத்தனையோ உன்னதமான பக்தர்கள் அந்த கிருஷ்ணருடைய ஸ்வரூபத்தை அவங்க வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. கிருஷ்ணருடைய தரிசனம் அவங்களுக்கு கிடச்சி, கிருஷ்ணருடைய லீலைகளை அவங்க கண்ணால் வந்து பார்த்துருக்குறாங்க. அவங்க கிருஷ்ணருக்கு சேவை பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? நம்மளுடைய சம்பிரதாயத்தில் வரக்கூடிய அனைத்து கோஸ்வாமிகளுடைய சரித்திரத்துலேயும் நம்ம வந்து பார்க்குறோம், எப்படி வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திர அந்த ஜபத்தினால அவங்க ராதாகிருஷ்ணருடைய அந்த தரிசனத்தை அவங்க வந்து அடைந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ராதாகிருஷ்ணருடைய தரிசனம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய தேவர்களுக்கு கூட வந்து ரொம்ப அரிதான ஒன்று, அவ்வளோ சீக்கிரமாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதனால தான் பிரம்மாவும் என்ன பண்ணுறாரு, ஹரிதாஸ் தாக்கூரராக வர்றாரு. சதாசிவனாக இருக்கக்கூடிய அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, அத்வைத ஆச்சாரியராக வந்து வர்றாரு. வந்து இந்த சைத்தன்ய மகாபிரபுவுடைய நாம சங்கீர்த்தனத்தில் வந்து அவரும் ஈடுபட்டு அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு விரும்புகிறார். ஸோ அப்படிப்பட்ட உயர்ந்த தேவர்கள் அவங்க அந்த ஐஸ்வர்யத்தையும் கூட வந்து தியாகம் பண்ணி இந்த நாம ஜபத்தில் வந்து ஈடுபடணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாம ஜபத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த நன்மை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு நன்மை, அதில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் எப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சைத்தன்ய மகாபிரபுவுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு ஸ்லோகம் இருக்குது. ரூபகோஸ்வாமி வந்து எழுதின ஸ்லோகத்தில் அது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னு சொன்னால், துண்டே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் வந்து ரூபகோஸ்வாமி என்ன சொல்கிறாரு, கிருஷ்ண அப்படிங்கிற இந்த இரண்டு பதங்களை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ஆயிரம் ஆயிரமான நாக்குகள் வேணும். அந்த சப்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு ஆயிரம் ஆயிரமான காதுகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார்.
ஏன்னா இந்த கிருஷ்ண அப்படிங்கிற அந்த நாமத்தை நான் உச்சரிக்கும் போது அந்த நாமம் வந்து என்ன பண்ணுது, என்னுடைய நாக்கில் வந்து நடனம் ஆடுது. கிருஷ்ணருடைய அந்த ரூபம் என்னுடைய ஹிருதயத்தில் வந்து நடனம் ஆடுது அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போது அந்த நாமம் கிருஷ்ணரை நேரடியாக நம்மளுடைய ஹிருதயத்தில் வந்து வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு பக்தருக்கு வந்து அந்த கிருஷ்ணருடைய தரிசனம் அப்படிங்கிறது அந்த நாமத்தை ஜபம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு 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 நிமிஷத்துலேயும் வந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இது பிரம்மா எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்கள் வந்து தபம் பண்ணி தபம் பண்ணி தபம் பண்ணி அப்போ கூட அவருக்கு வந்து இந்த கிருஷ்ணருடைய ரூபம் வந்து தரிசனம் கிடைக்காம நாராயண ரூபத்தில் வந்து தரிசனம் கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த ரூபத்தை தரிசிக்க முடியாததுனால அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பௌதிக உலகத்தில் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜெபம் பண்ணி அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு அவர் வந்து விரும்புகிறார். ஆனால் அந்த ஒரு பாக்கியத்தை ஒரு பக்தன் என்ன பண்ண முடியும், இந்த கலியுகத்தில் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜெபம் பண்ணி அதன் மூலமாகவே வந்து ஒரு உன்னத நிலையில் அவன் ஜெபம் பண்ணும்போது அதை வந்து அடைய முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு தூய நிலையில் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த மந்திரமானது என்ன பண்ணுது, தன்னுடைய பூர்ணமான அந்த ஆன்மீக தன்மையை அது வந்து வெளிப்படுத்துது. பகவானுடைய நாம ஜபம், நம்ம பகவானுடைய நாமத்தை வந்து உச்சரிக்கிறோம். அந்த உச்சாடனத்தில் அந்த சப்தத்தை நாம் வந்து அதிர்வு செய்யும் போது அது 4 நிலைகளில் வந்து வெளிப்படுத்தப்படுது அப்படின்னு உபனிஷத்துகளில் வந்து சொல்லப்படுது. அதில் முதல் நிலை வந்து என்னென்னா வைகாரிகா, ரொம்ப ஒரு வெளிப்படையான ஸ்தூலமான ஒரு நிலை. இந்த நிலையில் நம்ம அந்த நாமத்தை வந்து வைப்ரேட், ஒரு அதிர்வடைய செய்யும் போது, உச்சரிக்கும் போது ஒரு விதமான நன்மை. அதுக்கடுத்தது மத்தியம, அது இரண்டாவது நிலை. அடுத்தது பஷ்யந்தி. இந்த நிலை ஒருத்தர் வந்து என்ன பண்ண முடியும், அந்த ஆன்மீக தன்மையை கொஞ்சம் வந்து உணர முடியும். பரா அப்படின்ற அந்த ஒரு நிலையில் ஒருத்தர் வந்து பகவானுடைய நாமத்தை வந்து உச்சரிக்கும் போது அந்த சப்த அதிர்வு என்ன பண்ணுது, ஒருத்தருக்கு கம்ப்ளீட்டாக அந்த நாமத்துக்கும் பகவானுக்கும் இடையில எந்த ஒரு வித்தியாசமும் இல்லைங்கிற அந்த தன்மையை வந்து வெளிப்படுத்துது. அப்போது பகவான் வந்து பூர்ணம் சனாதனம் அப்படின்னு பிரம்மா சொன்ன மாதிரி பகவான் பூர்ணமான ஆனந்தத்தை உடையவர். என் மித்திரம் பரமானந்தம், பரமானந்தத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணருக்கும் அவருடைய நாமத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்போது பகவானுடைய நாமமும் வந்து என்ன, பூர்ண சுத்தம், நித்திய முக்தம். ஸோ பகவானுடைய அந்த நாமமும் வந்து பூர்ணமானதாக இருக்குது, ஆனந்தமயமானதாக இருக்கிறதுனால அந்த நாமத்தை வந்து உச்சரிக்கிறதுனால ஒருத்தர் பூர்ணமான அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுனால அவருக்கு இந்த லௌகிக்கமான ஒரு இன்பங்களுக்கு மேலே, ஐஸ்வர்யங்களுக்கு மேலே, பதவிக்கு மேலே, எதுக்கு மேலேயுமே வந்து விருப்பமே கிடையாது. அதனால தான் வந்து நம்ம பாகவதத்தில் 5வது ஸ்கந்தத்தில் நம்ம வந்து பார்க்குறோம், ஜம்புத்வீபவாசிகள் அவங்களுடைய பிரார்த்தனைகளில் வந்து சொல்கிறாங்க, இந்த கலியுகத்தில் பாரத தேசத்தில் வசிக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப புண்ணியம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி. ஏன் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இந்த கலியுகத்தில் இப்படி வந்து பாரத தேசத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு வந்துட்டு எதுவுமே வந்து ஒரு என்ன சொல்லலாம் குவாலிட்டியானது எதுவுமே கிடைக்கலையா, எல்லாமே வந்து லோ கிளாஸாக நமக்கு வந்து இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த தேவர்கள் எல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்க, இப்படி வந்து பிறக்கிறது ரொம்ப மேலானது உத்தமமானதுன்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த கலியுகத்தில் குறைந்த ஆயுள் காலத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தின் மூலமாக மிக உன்னதமான ஒரு நன்மையை நம்மளால் வந்து அடைய முடியும். அப்போது அந்த மிக உன்னதமான அந்த நன்மையை எளிமையான ஒரு வழியில் நமக்கு வந்து அடைய முடியும் அப்படின்னு சொன்னால், அப்படிப்பட்ட அந்த ஒரு வாய்ப்பை வந்து யார் தவற விடுவா? அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த நாமம் இருக்கும்போது பௌதிகமான ஒரு இன்பத்துக்கு மேலே யாருக்கு வந்து ஆர்வம் வரும்? அதனால தான் நம்ம பார்க்குறோம், சனாதன சைத்தன்ய மகாபிரபுவுடைய சகாக்களில் சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி எல்லாரும் ரொம்ப பெரிய செல்வந்தர்கள். நித்யானந்த பிரபு தன்னுடைய வாயினால் சொல்கிறாரு, ரகுநாத தாச கோஸ்வாமி இந்த பூலோகத்தில் இந்திரனுக்கு சமமான செல்வத்தை கொண்டிருக்கிறாரு, ஆனால் அவருக்கு அது மேலே கொஞ்சம் கூட வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படின்னு சொன்னால் பகவானுடைய இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அது ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு ஆனந்தத்தை அது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கொடுக்கறதுனால தான் ஒருத்தர் என்ன நினைக்கிறாரு, இந்த லௌகிகமான ஆனந்தத்தை அவர் ரொம்ப வந்து துச்சமாக நினைக்கிறார். சனாதன ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துல வந்து தூய பக்தியினுடைய 6 விளைவுகளை பற்றி வந்து சொல்லும்போது அதில் மூணாவதாக ரூப கோஸ்வாமி சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பக்தி தொண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் அப்படிங்கிறது ஒருத்தரை வந்து என்ன பண்ணுது, இமீடியட்டாக பூர்ணமான அந்த ஆனந்தத்தினுடைய ஒரு நிலைமைக்கு அது கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை பகவானுடைய நாம ஜபம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் இந்த நாம ஜபம் பண்ணுறதுனால நமக்கு வந்து பெரிய வைராக்கியம் துறவு வந்து நம்மக்கிட்ட மேபி இருக்கக்கூடிய செல்வம்லாம் போயிருமோ, ஐஸ்வர்யத்தெல்லாம் இழந்துருமோன்னு நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அது எல்லாத்துக்கும் மேலான உன்னதமான ஒரு ஐஸ்வர்யம், ஆன்மீகமான ஒரு ஐஸ்வர்யம் சாக்ஷாத் பகவானே நமக்கு கிடைக்க போகிறார். பகவானுக்கு மிஞ்சின ஒரு செல்வம், ஒரு ஐஸ்வர்யம் இந்த உலகத்தில் என்ன இருக்க முடியும்? யார் எந்த பக்தன் வந்து அபராதம் இல்லாமல் தூய நிலையில் பகவானுடைய நாமத்தை வந்து ஜபிக்கிறானோ அந்த பக்தனுக்கு பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னையே வந்து கொடுத்துட்றாரு. எந்த பகவானுடைய அந்த சொரூபத்தை பார்க்கறதுக்காக பிரம்மாதி ருத்ர தேவர்கள் எல்லாம் வந்து தவம் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பக்தர்களுக்கு முன்னாடி தான் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு சர்வன்ட்டு மாதிரி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறார். அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சேவையை செய்ய முடியும்னு சொல்லி அவங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுறாரு, ஹரிதாஸ் டாக்கூருக்கு தினமும் அவர் தேடி போய் அவருக்கு வந்து தரிசனம் கொடுக்குறார். பிரம்மாவா இருக்கும்போது வரைக்கும் கிருஷ்ணருடைய தரிசனம் பிரம்மாவுக்கு வந்து கிடைக்கல. அவர் பல ஆயிரம் வருடங்கள் தவம் பண்ணி கூட அவருக்கு நாராயண ரூபம் தரிசனம் கிடைச்சது. ஏதோ ஒரு முறை அவருக்கு வந்து கிருஷ்ணரோட தரிசனம் வந்து கிடைக்குது. ஆனால் அதே பிரம்மா ஹரிதாஸ் டாக்கூரராக வந்து அவதாரம் பண்ணப்போ பகவானுடைய நாம ஜபத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனால, ஆனால் அந்த ஸ்வயம் பகவான் கிருஷ்ணர் இப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபுவுடைய அந்த ஒரு ரூபத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, தினமும் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது பக்தனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குன்னு நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். பகவானை தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் கூட பார்க்குறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு என்ன, பகவானே நம்மளை தேடி வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறார். அப்போ நாம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், பகவானுடைய அந்த நாம ஜபத்தில் நம்ம ஒரு சிரத்தையோட உறுதியோட நம்ம ஈடுபட வேண்டியது தான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலையை தவிர பகவான் நம்மக்கிட்ட இருந்து வேறு எதையுமே வந்து எதிர்பார்க்கலை. நம்ம வந்து செல்வத்தை கொடுக்குறோமா, நம்ம அவருக்கு வந்துட்டு <clears throat> நம்மக்கிட்ட இருக்கிற எதை நம்ம அர்ப்பணிக்கிறோம் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறதே இல்லை. பகவான் உண்மையான அன்போட பிரேமையோட என்னுடைய நாமத்தை நீ வந்து ஜெபம் பண்ணுறியா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த கலியுகத்தில் வந்து பார்க்குறாரு. அதனால் இந்த நாம ஜபத்தை நம்ம வந்து தீவிரமாக எடுத்துக்கிட்டு அபராதம் இல்லாமல் நம்ம வந்து ஜெபம் பண்ண முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக பகவானுடைய அந்த தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த லௌகிகமான ஐஸ்வர்யங்களுக்கு மேலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த பற்றுதல் எல்லாமே வந்து போகும். ஹரே கிருஷ்ணா.